ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து honey cookல வந்து cauliflower masala கறி பண்ணலாம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை இதை விட சின்னதாகவும் நைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். நமக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை டம்ளர் கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப குழஞ்சி போயிடாமல் வெந்திருக்கணும், அவ்வளோதான். அது நமக்கு குழையாமல் இருக்கணும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் கடுகு, ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு இது மட்டும் போட்டு வெடிக்க விடுங்க. அது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டால் போதும், ஒரு அரை வெங்காயம் போட்டாலே போதும். பெரிய வெங்காயத்தில் போட்டு கொஞ்சம் பூண்டு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அது கொஞ்சம் போட்டு இது கூட போட்டு அந்த வெங்காயத்து கூட போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு விழுது. நான் ரொம்ப நைஸாக கட்டரில் பண்ணதுனால ரொம்ப நைஸாக இருக்குது ஆனியன். நம்ம இது ஆனியன் ரொம்ப நைஸாக தான் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க. அதுவும் லைட்டாக, ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். லேசாக வதக்கிட்டு இப்போ நம்ம சுடு தண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கட் பண்ணி வச்சுருந்தா காலிஃப்ளவரை கழுவி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், கடலைப்பருப்பு இந்த மாதிரி தான் இருக்கணும், முழுசாக இருக்கிற மாதிரி வெந்திருக்கணும். வேக வச்சு எடுத்து வச்சா போதும். குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி வந்துடும். இப்போ எடுத்து இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட பாருங்கள், கடலைப்பருப்பு முழுசாகவே இருக்கும். நமக்கு சாப்பிட்றப்போ கடலைப்பருப்பும் நமக்கு சாப்பிட்றதுக்கு வரணும், குழஞ்சி போயிடாமல். கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, இது ரெடிமேட் மசாலா தான், கடையில் வாங்கின மசாலா கரம் மசாலா. அதில் ஒரு அரை ஸ்பூனு மீட் மசாலா போடுறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தனியாத்தூள் போடுறதோட மிளகாத்தூள் கரம் மசாலாவோட விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதுவும் போட்டுடலாம். போட்டு அது நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ காலிஃப்ளவர் அதோடு போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா கடலைப்பருப்போடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் என் பொண்ணு நான் கட் பண்ணிச்சு, அது கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிச்சு. அதை திரும்பவும் எடுத்து கட் பண்ண டைம் இல்லாதனால நான் அப்படியே போடுறேன். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணால் அந்த கடலைப்பருப்போடு சேர்ந்து சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு அது கூட உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்துருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி அதை சிம்மில் வச்சுருங்க. இது காலிஃப்ளவர் வந்து ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு வெந்துடும். அதனால் நமக்கு இந்த தண்ணியில் வேகுமான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்னும் வேகணும்னு நினச்சா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பாதி வெந்துருச்சு பாருங்கள். இன்னொரு தரம் கிளறி விட்டு நல்லா கிண்டி திரும்பவும் மூடி சிம்மில் வச்சுருங்க. இப்படி ஒரு 2 தரம் பண்ணையில் சீக்கிரமாக வெந்துடும் காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வேகிறதுக்கு டைமே ஆகாது. ரொம்ப சீக்கிரத்தில் காலிஃப்ளவர் வேகும். இது நான் வந்து நம்ம பருப்பு சாம்பாருக்கு, ரசத்துக்கு, இந்த கட்டு சாதம், அதாவது லெமனு, புளியோதரை, தக்காளி சாதம், இது மாதிரி சாதத்துக்கு, நம்ம சாம்பார், ரசம், எல்லா விதமான இதுக்கும் இது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி மசாலா போட்டு செய்கிறதுனால இது செஞ்சு பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் அன்றைக்கி சேர்க்கலான்னு தான் எடுத்தேன். என்னோடய மிக்சி வந்து கொஞ்சம் சுத்தமாக கெட்டு போன மாதிரி தெரியுது. அதனால் பாதி தேங்காயை வச்சாச்சு, தேங்காய் போடலை. தேங்காய் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடாமலும் நம்ம வச்சுக்கலாம். கறி மசாலா கறி மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு எடுக்குங்க. இது கடலைப்பருப்போடு சேர்ந்து இன்னும் பொடியாக நறுக்கி போட்டிருந்தோம்னா கடலைப்பருப்போடு சேர்ந்து சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கு. இது செஞ்சுட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் எல்லாம் முழுமையாக பார்த்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுமையாக பார்த்த எல்லாருக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி. பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ டேஸ்டியான ஒரு காலிஃப்ளவர் மசாலா கறி. Okay, bye.